தமிழ் சினிமாவில் முன்னணி இயக்குனராக பல வெற்றி படங்களை கொடுத்தவர் இயக்குனர் பாலா. சேது, நந்தா, அவன் இவன், நான் கடவுள், பரதேசி, பிதாமகன், தாரை தப்பட்டை ஆகிய வெற்றி படங்களை தொடர்ந்து அடுத்து இயக்குனர் பாலா இயக்கத்தில் வணங்கான் படம் வருகிற ஜனவரி 10ஆம் தேதி ரிலீஸாக உள்ளது. சேது படம் மூலமாக இயக்குனரான பாலாவுக்கு தமிழ் சினிமாவில் 25 ஆண்டுகள் நிறைவு செய்ததை அடுத்து சமீபத்தில் சென்னையில் பாலா 25 என்ற பாராட்டு விழா நடந்தது. இதில் வணங்கான் படம் இசை வெளியீட்டு விழாவும் நடந்தது. விழாவில் நடிகர்கள் சூர்யா, sivakumar, அருண் விஜய், சிவகார்த்திகேயன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். வணங்கான் படத்தில் முதலில் நடித்தது சூர்யாதான். ஆனால் ஒரு கட்டத்தில் பாலாவுக்கும் சூர்யாவுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்ட நிலையில் அந்த படத்திலிருந்து சூர்யா விலகிவிட்டார். இதன் பிறகு வணங்கான் படத்தில் சூர்யா நடிக்க வேண்டிய கேரக்டரில் அருண் விஜய் நடித்துள்ளார். இந்த நிலையில் நடந்த பாலா 25 விழாவில் மேடையில் இருந்த sivakumar இயக்குனர் பாலாவிடம் சில கேள்விகள் கேட்டார். அப்போது பிதாமகன் படத்தில் தகதக என ஆடவா என்ற என்னுடைய பாடலை என் மகன் சூர்யாவையும் சிம்ரனையும் ஆட வைத்து என்னை கிண்டல் செய்து விட்டாய். என்ன ஐடியாவில் இந்த பாடலை அந்த படத்தில் வைத்தாய்? என்னை மானபங்கம் செய்ததற்காக அப்படி பண்ணியா, இல்ல கலாய்ப்பதற்காக அப்படி பண்ணியா? உண்மையை சொல்லு என்று sivakumar கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த இயக்குனர் பாலா, உங்க கூட ஆடியவர்கள் ஆட்டமும் பார்க்கவே ரொம்ப நகைச்சுவையாக இருந்தது, அதனால் தான் இந்த பாடலை வைத்தேன் என்று பாலா சிரித்தபடி கூறினார். இதை கேட்டு sivakumar, அடப்பாவி, உலகம் முழுவதும் கொண்டாடின அந்த பாடலை நகைச்சுவையாக இருந்துச்சா? உன் மேல கேஸ் போட போறேன், என்னையா இப்படி சொல்றான், அட பாவிகளா என சிரித்துக் கொண்டே பேசினார் நடிகர் sivakumar. இயக்குனர் பாலா சொன்னதை கேட்டு நிகழ்ச்சிக்கு வந்திருந்தவர்கள் கைதட்டி சிரித்தனர்.